உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர் அருமை தம்பி வினோஜ்.பி.செல்வம் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தலில் பூவும் பழமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது, தாமரையும் மாம்பழமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இந்த தேர்தல் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துராமன் அவர்கள் உள்ளிட்ட இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஈகை தயாளன் அவர்கள், ஏழுமலை அவர்கள், ராஜா வர்மன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், GR Hari அவர்கள், தனசேகர் அவர்கள், புஷ்பராஜ் அவர்கள், காசிநாதன் அவர்கள், சசிகுமார் அவர்கள், விஸ்வநாதன் அவர்கள், பாலுதேவர் அவர்கள், மதன்குமார் அவர்கள், TP சத்திரம் ராஜ் அவர்கள், பாலமுருகன் அவர்கள், நாராயணன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மரியாதைக்குரிய திரு சுமதி வெங்கடேசன் அவர்கள், ஆதித்யா அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், KR Venkatesh அவர்கள், தனசேகர் அவர்கள், லதா அவர்கள், மருதுபாண்டி அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், கோபிதாஸ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள், கோவிந்தசாமி அவர்கள், பாலா அவர்கள், அமமுகவின் நிர்வாகிகள் சுகுமார் அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள், ஆனந்தன் அவர்கள், சித்திக் அவர்கள், திரு பன்னீர்செல்வம் அவர்களின் திரு அம்பிகாபதி அவர்கள், மகிழப்பன் அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செல்வா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளை இங்கே வினோஜ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என வெற்றி முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கம். உறுதியாக இந்த தேர்தலில் மத்திய சென்னையில் அன்பு தம்பி வினோஜ் செல்வம் அவர்கள் வெற்றி பெற உறுதியாகிவிட்டது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. கடந்த தேர்தலில் தமிழக மக்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலிருந்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி வைத்தீர்கள். இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த 38 பேரும் தமிழ்நாட்டிற்கு எதையாவது செய்திருக்கின்றார்களா, என்ன செய்திருக்கின்றார்கள் என்று இந்த கேள்வி அவரிடம் கேட்க வேண்டும். ஒன்றும் செய்யவில்லை. நமக்கு கிடைத்ததெல்லாம் ஏமாற்றம் தான். மீண்டும் இந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. அதுவும் குறிப்பாக சென்னையில் வாழ்கின்ற மக்கள் இந்த தவறை தயவு செய்து செய்யாது.
ஒவ்வொரு டிசம்பர் மாதம் வந்தால் சென்னை மக்கள் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன பயம் தெரியல? என்ன பயம்? வெள்ளம் வரும் இந்த பயம். சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் ஆகின்றன. 77 ஆண்டுகள் பிறகும் ஐயோ டிசம்பர் மாதம் மழை வந்ததுன்னா வெள்ளம் வந்துடும், வீடு நாசமாயிடும், பொருள் நாசமாயிடும். இன்னும் இந்த பயம். இதற்கு காரணம் இந்த இரு கட்சிகள் தான், திமுக அண்ணா திமுக. நாங்கள் எடுத்த இந்த முடிவு, திமுக அண்ணா திமுகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். அதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கம், அதற்காகத்தான் நாங்கள் இந்த முடிவெடுத்திருக்கின்றோம். சேலத்திலே அந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்களும் எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஐயா அவர்கள் திடீரென்று ஏதோ பிரதமர் மோடி அவர்களின் நட்பு கிடைக்கவில்லை. நீண்ட காலம் பிரதமர் அவருடைய நண்பர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்கு முன்பு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே பாட்டாளி கட்சி 5 ஆண்டு காலம் அங்கமாக இருந்தது. சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் பல கூட்டங்களில் ஐயாவை பற்றி பேசியிருக்கின்றார்கள், கருத்துக்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏதோ ஐயா சமூக நீதி எங்களுடைய கொள்கைகளை, சமூக நீதி கொள்கைகளை நாங்கள் விட்டுக் கொடுத்தோம், பாஜக கூட்டணியில் சேர்ந்தோம் என்றெல்லாம் விமர்சனம் செய்திருக்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். மருத்துவர் ஐயா அவர்கள் 44 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று சமூக நீதியை அடிமட்ட கொள்கையாக வைத்து எங்களை வழிநடத்துகின்றார் மருத்துவர் ஐயா. சமூக நீதி என்று சொன்னால் இன்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பிரதமர் இடம் அந்த நட்பை பயன்படுத்தி தமிழ்நாட்டின் பிரச்சனை மட்டுமல்ல, இந்தியாவின் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு நிச்சயமாக எங்களுடைய ஐயா கொண்டு வந்தார். சேலத்திலே நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சு இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்தியாவிலே மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார். அப்படி அந்த நட்பை பயன்படுத்தி தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ திட்டங்கள் எங்களால் கொண்டு வர முடியும். இந்த 38 பேர் கடந்த 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்கள்? என்ன நட்பு, என்ன நன்மை நமக்கு கிடைத்தது? குறிப்பாக சென்னை எடுத்துக்கொள்ளுங்கள்.
சென்னை மக்கள் தொகை கிட்டத்தட்ட 1,02,00,000 பேர். அந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் பேர். சென்னை வந்து ஒரு நாடா இருந்ததுன்னா உலகத்துல 73 பெரிய நாடாக இருந்தது. 73வது பெரிய நாடா இருந்தது சென்னை, ஒரு நாடா இருந்தது. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை வாழ்கின்ற சென்னைக்கு கட்டுமானங்கள் ஏதாவது இருக்கிறதா? இந்த 57 ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சி செய்து சென்னைக்கு ஏதாவது நன்மை கிடைத்திருக்கிறதா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த 57 ஆண்டு காலம் சென்னையில நமக்கு வளம், இயற்கை கொடுத்த வரம், நமக்கு வளம் 3 பெரிய ஆறுகள், கூவமாறு, கொசஸ்தலை ஆறு, அடையாறு ஆறு. அது மட்டுமல்ல, பக்கிங்ஹாம் கால்வாய் என்று நமக்கு காக்கிநாடாவிலிருந்து பிச்சாவரம் வரைக்கும் செல்கின்ற அந்த பக்கிங்ஹாம் கால்வாய் 420 கிலோமீட்டர். அது இடையிலே வெள்ளையர்கள் அதை கட்டினார்கள். அதுவும் நமக்கு பெரிய ஒரு வரம். அதை விட ஒரு பெரிய வரம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை மார்ஷ் லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தென் சென்னை பகுதியில் இருக்கிறது. இவர்கள் ஆட்சி பொறுப்பில் ஏறுகின்ற நேரத்தில், அதாவது 1967 பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 12,500 ஏக்கராக இருந்தது. சென்னை பகுதியில் உள்ள எந்த பகுதியில் அல்லது காஞ்சிபுரம் பகுதியில் எவ்வளவு மழை பெய்தாலும் அத்துணை நீரும் உள்வாங்கி அது கொள்ளளவு உள்ள சதுப்பு நிலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். 67 12,500 ஏக்கர், இன்னைக்கு 2000 ஏக்கர். 10,500 ஏக்கரை இந்த இரு கட்சிகள் சேர்ந்து 57 ஆண்டு காலத்திலே அழித்து விட்டார்கள், ஒழித்து விட்டார்கள். இவர்கள் இன்னும் நீடித்தால் இருக்கின்ற இயற்கை வளங்கள் எல்லாம் ஒழித்து விடுவார்கள். அவருக்கு நிர்வாகம் என்றால் என்ன தெரியாது. அவர்கள் கட்சி தொடங்கிய அண்ணா அவர்களுடைய கொள்கைகள் இவர்கள் யாரும் கடைபிடிக்கவில்லை. அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கிய காரணம் வேறு, ஆனால் இப்பொழுது இவர்கள் ஆட்சி நடத்துகின்ற காரணம் வேறு. இன்று இவர்கள் நிர்வாகம் செய்யவில்லை. திமுக முழுமையாக வணிகம் செய்கின்றது, வியாபாரம் செய்கின்றது. இந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து இவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவுதான். DMK is not doing any administration, it is doing business. பணம், பணம், பணம். அதுவும் முதலமைச்சரை சுற்றி இருக்கின்ற ஒரு 4-5 அமைச்சர்கள், அவர்கள் அமைச்சர்கள் கிடையாது, அதாவது வியாபாரிகள், வணிகர்கள். பணத்தை எப்படி கொள்ளையடிக்கலாம் என்று இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. முதலமைச்சருக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. இப்போ அவர்கள் வழிநடத்துகின்ற ஒரு 3-4 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அவர் முழுமையாக வியாபாரிகள். மீண்டும் வருகின்றேன், சென்னைக்கு வருகின்றேன். சென்னைக்கு நீங்க என்னையா பண்ணீங்க? பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்னைக்கு நீங்க மெட்ரோவே வந்தது. அதற்கு முன்பு நீங்க இவ்வளவு காலமா இருந்தீங்களா, கொண்டு வந்தீங்களா? இதெல்லாம் சிந்திக்க வேண்டும், நீங்க சிந்திக்க வேண்டும். எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரலாம். கடந்த 3 ஆண்டு காலம் திமுகவுடைய போக்கு எப்படி இருக்கிறது? டெல்லி கூட சண்டை போடுறது, சண்டை போடுறது, சண்டை போடுறது. எங்க அப்பா வீட்டு போனோமா, உங்க ஆத்தா வீட்டு போனோமா, இதெல்லாம் பேச்சு, பேசுற பேச்சு அதெல்லாம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் கேளுங்க, கிடைக்கும். சண்டை போட்டா கிடைக்காது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணியில் சேர்ந்திருக்கிறது. எங்கள் ஐயாவுடைய, அதாவது மூத்த தலைவர் ஐயா அவர்கள் எங்களுடைய நட்பை பயன்படுத்தி சென்னைக்கு மட்டுமில்ல தமிழ்நாட்டிற்கு திட்டங்கள் உறுதியாக எங்களால் கொண்டு வர முடியும். அதற்கு நீங்கள் தம்பி வினோத் அவர்களை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். 5 ஆண்டு காலம் தயாநிதி மாறன் என்ன செய்தார்கள்? கேள்வி நீங்க கேளுங்க. மீண்டும் இப்ப வருவார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் வரப்போறார். டிசம்பர் மாதம் வெள்ளம் வந்த உடனே நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? மொட்டை மாடிக்கு போவீங்க. மொட்டை மாடியில ஹெலிகாப்டர்ல ஐயா ஐயோ இங்க சோறு கிடைக்குமா, எங்க வானம் பார்த்துட்டு இருப்பீங்க. நான் பொது உங்களை சொல்லனா பாதிக்கப்பட்ட பகுதியில் நான் சொல்லிட்டு இருக்கேன். எங்கேயாவது சோறு கிடைக்குமா? அப்புறம் எங்களை போன்றவர்கள்லாம் போட்ல வருவோம். போட்ல வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு பால் கிடைக்காது. நாங்க பால் கொடுப்போம், ரொட்டி கொடுப்போம், குடிக்கிறது தண்ணி கொடுப்போம். இது ஒவ்வொரு ஆண்டும் இப்படி நடக்குது. இதற்கு தீர்வு என்ன? எங்களால் முடியும். எங்க கிட்ட தீர்வு இருக்கு, திட்டங்கள் இருக்கு, தீர்வு இருக்கு, எண்ணம் இருக்கிறது, அந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த அதிகாரம் மட்டும் கிடையாது. அந்த அதிகாரத்தை கொடுங்க. இந்த அதிகாரத்தை 57 ஆண்டுகளாக கொடுத்திருக்கீங்களே, என்ன செஞ்சிருக்காங்க? என்ன செஞ்சு கிழிச்சாங்க இவங்க? ஒண்ணும் நடக்கல, ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. அதன் வெள்ளம் வந்த பிறகு 6,000 ரூபாய் கொடுக்கிறோம், 6,000 ரூபாய் கொடுக்கிறோம், 5,000 ரூபாய் கொடுக்கிறோம், 6,000 ரூபாய் கொடுக்கிறோம். அந்த 6,000 ரூபாய் என்ன பண்ண போறான்? அடுத்த 3 நாள்ல டாஸ்மாக்ல இருக்கும் அந்த 6,000 ரூபாய். அதன் பிறகு வெள்ளம்லாம் வந்து மறந்தது, நீங்களும் மறந்து போயிடுவீங்க. வெள்ளம் வந்தது 6,000 ரூபாய், 6,000 ரூபாய் வச்சு உங்க வாழ்க்கையே அப்படியே பார்த்து வாழ்க்கை நடத்துற மாதிரி. அடுத்த நாள் டாஸ்மாக் இருக்கு 3 நாள்ல. பெண்களுக்கு நாங்கள் 1,000 ரூபாய் கொடுக்கிறோம். அந்த 1,000 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? வீட்டுக்காரன் அதை புடுங்கி எடுத்து அடுத்த நாள் டாஸ்மாக்ல தான் பிடிக்க போறான். இதெல்லாம் நலத்திட்டங்கள் கிடையாது, இதெல்லாம் திட்டங்கள் கிடையாது, இது முன்னேற்றம் கிடையாது. இதெல்லாம் திட்டம் என்றால் உறுதியாக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதுதான் உண்மையான திட்டம். அது எங்களால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். இவர்கள் கொடுப்பதெல்லாம் திட்டம் கிடையாது. நேற்று கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஒரு கூட்டத்தில் பேசினார். நான் டிவியில பார்த்தேன். ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் இருக்கவங்க, ஐயா இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னு சொல்றாங்க, உதயநிதி கிட்ட சொல்றாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டா, டாஸ்மாக் கடையை மூடுங்க. மூடணுமா? ஆமாங்க ஐயா மூடுங்க. அவர் காரணம் என்ன சொல்றாருன்னா, ஏன் மூடலன்னு காரணம், 2016 அப்போ வந்து கலைஞர் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று கலைஞர் அப்ப சொன்னாரா? அப்போ நீங்க யாரும் ஓட்டு போடலையா? அதனால இப்ப நாங்க டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிறோம் விளக்கம் சொல்றார். என்னையா இதெல்லாம்? இது ஒரு விளக்கமாயா இதெல்லாம்? அப்போ நீங்க தேர்தலில் மக்கள் வாக்களிக்கவில்லை என்றால் உங்க கொள்கையை நீங்க மாத்திப்பீங்களா?
திமுக நான் கேட்கிறேன், சட்டத்தை மாத்திர மாதிரி உங்க கொள்கையை நீங்க மாத்திப்பீங்க, ஏன்னா மக்கள் வாக்களிக்கலன்னு. நாங்க அப்படி கிடையாது. எங்கள் கொள்கையில் உறுதியாக இருப்போம். எங்கள் ஐயா 44 ஆண்டு காலம் உறுதியாக கொள்கையில உறுதியா இருக்கிறார். தேர்தலை பத்தி கவலை இல்லை, ஓட்டை பத்தி கவலை இல்லை, அரசியல் பத்தி கவலை இல்லை. மது விலக்கு என்று உறுதியாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, அதை நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம். காரணம், ஒரு பக்கம் மது, அடுத்த பக்கம் போதைப் பொருள். தமிழ்நாடு இன்னைக்கு கஞ்சா நாடா மாறிடுச்சு. எங்க பார்த்தாலும் அப்படியே சின்ன சின்ன பிள்ளைங்க சீரழிந்து பாழழிந்து இருக்காங்க, வாழ்க்கை நாசமாயிடுச்சு. அதை பத்தி முதலமைச்சருக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. நான் பல முறை முதலமைச்சர்கிட்ட நேர்ல பார்த்து சொல்லியிருக்கிறேன், எப்படியாவது நடவடிக்கை எடுங்க, போதைப் பொருள் பழக்கத்துக்கு நடவடிக்கை எடுங்க. இன்னைக்கு போதைப் பொருள் யார் அதிகமா பயன்படுத்த தெரியுமா? காலேஜ் பிள்ளைங்களோட ஸ்கூல் பிள்ளைங்க. இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மனித வளம் இருக்காது, தமிழ்நாடு முன்னேற முடியாது. மனித வளம் என்றால் இது IT sector மட்டும் கிடையாது, எல்லா செக்டருக்கு கீழே இருக்கிற எல்லா மக்களும் முடியாது. இப்பவே வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்க. இப்பயே தமிழ்நாட்டுல எங்க இருந்து கொண்டு வராங்க? ஜார்க்கண்ட்ல, சத்தீஸ்கர்ல இருந்து வராங்க. ஏன்? எல்லாம் குடிச்சுக்கிட்டு. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? திராவிட மாடல்னா தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத சூழல் தான் திராவிட மாடல். இதுக்காக தான் அண்ணா கட்சி தொடங்கினாரா? இதுதான் உங்களுடைய கொள்கையை? எப்போ எல்லாம் ஒரு எல்லை இருக்கிறது. எங்கள் ஐயாவை பத்தி விமர்சிக்க நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் கேட்கிறேன், இந்தியாவை 77 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி ஆண்டது. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள். இந்த 60 ஆண்டுகளில் காங்கிரஸ் நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு ஏதாவது சொன்னாங்களா இது வரைக்கும்? இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு. ஏன்? கடந்த ஆண்டு சொன்னார். ஏன்? மத்திய பிரதேஷ் தேர்தல், ராஜஸ்தான் தேர்தல், சத்தீஸ்கர் தேர்தல், அதுக்காகத்தான், வேற எதுக்கும் கிடையாது. இப்ப ஒண்ணும் சொல்லலையே. அதே வேளையில பிஜேபி என்னைக்காவது நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவங்க ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல, சொல்லல. இங்கதான் எங்க ஐயா அவர்கள் பிரதமர் மோடியை நேரடியாக சந்தித்து வலியுறுத்தி இது சமூக நீதி பிரச்சனை. ஏன்னா மோடி அவர்களும் ஓபிசி, எங்க ஐயாவும் ஓபிசி, இது எங்களால் முடியும். கடந்த காலத்தில் நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலும் இருந்தோம். அந்த கூட்டணியில் நாங்கள் முன்வைத்த ஒரே ஒரு கோரிக்கை, இந்தியாவிலே ஓபிசிக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வர வேண்டும் என்று. கூட்டணியில் சேர்ந்தோம். 2 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. அந்த யூபிஏ மீட்டிங்கில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எழுந்து நின்று, அத்தனை தலைவர்கள் மத்தியிலே எழுந்து நின்று, இன்று நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம், நீங்கள் 2 ஆண்டு காலத்திலே இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரவில்லை என்று காட்டமாக எழுந்து வெளியேறினால் உடனே சோனியா காந்தி அம்மையார் வந்து, உட்காருங்க உட்காருங்க டாக்டர் ராமதாஸ் உட்காருங்க, நாங்கள் மாலையிலே மீண்டும் சந்திக்கலாம் என்று சொன்னார்கள். மாலையிலே மீண்டும் இன்னும் மற்றொரு கூட்டம் நடந்தது. ஒரே நாள் 2 கூட்டம் நடக்குது. மாலையிலே அடுத்த ஆண்டிலிருந்து இந்தியாவிலே 27 விழுக்காடு ஓபிசிக்கு கல்வி நிலையங்களை இடஒதுக்கீடு என்று அறிவிப்பு வந்தது. இது யாரால வந்தது? மருத்துவர் ஐயாவால வந்தது. இதே நிலைத்தான் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே எங்களால் வலியுறுத்த முடியும், அன்பாக கேட்க முடியும், வாதம் செய்ய முடியும், பிரதமரிடம் வாதம் செய்ய முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை வேறு இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி கொள்கை வேறு இருக்கலாம். ஏன் நான் கேட்கிறேன், திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரே கொள்கையா? கேரளாவில் அடிச்சுக்கிறீங்களே நீங்க, கேரளாவில் ராகுல் காந்தி எதிர்த்து நீங்க வேட்பாளர் போடுறீங்களே, ராகுல் காந்தி வயநாடு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. சிவசேனாவுக்கும் காங்கிரஸ் ஒரே கொள்கையா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இல்ல மம்தா பானர்ஜி காங்கிரஸ் ஒரே கொள்கையா? ஒன்னா சேரலையா? நாங்க சேர்ந்தது தமிழ்நாட்டை மீட்டெடுக்க, தமிழ்நாட்டை காப்பாற்ற, தமிழ்நாட்டில் மாற்றங்கள் கொண்டு வர. 57 ஆண்டுகள் தமிழ்நாட்டை அழித்துக் கொண்டிருக்கின்ற, பாழாக்கி கொண்டிருக்கின்ற இரு கட்சிகளின் பிடியில் இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கம். அதற்காகத்தான் நாங்கள் சேர்ந்தோம். மாற்றத்தை கொடுங்கள், நீங்கள் கொடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. இது ஏதோ ஒரு தேர்தல் நினைச்சுக்காதீங்க. ஏதோ ஒரு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரும், காசு கொடுப்பான், 200 300 500 கொள்ளடிச்ச கொடுப்பான், அதை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. உங்க எதிர்காலம், உங்க பிள்ளைகளோட எதிர்காலம் அதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அதே தான் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எந்த வளர்ச்சி கிடைக்க போகுது? அப்புறம் ஒண்ணும் கிடைக்காது. இதே நிலையில் தான் இருப்பீங்க. இந்த தொகுதி ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா? ஏதாவது வளர்ச்சி, ஒரு சின்ன வளர்ச்சி. சென்னை அப்படியே தான் இருக்குது, சென்னை அப்படியே தான் இருக்குது. நாம் விரும்பும் சென்னை என்ற ஒரு ஆவணம் 2015 தயாரிச்சோம். ஊர் ஊரா வந்தோம். அப்போ உங்ககிட்ட தெரு தெருவா வந்து கேட்டோம், ஒரு மாற்றம் கொடுங்க, இது படிங்க. அன்னைக்கு நான் சொன்னேன், 2015 சொன்னேன், அடுத்த 10 ஆண்டுகளில் இதை விட ஒரு பெரிய வெள்ளம் வரும் என்று சொன்னேன். 8 ஆண்டுகளில் வந்துடுச்சு வெள்ளம். இன்னைக்கும் நான் சொல்றேன், அடுத்த 5-6 ஆண்டுகளில் இதை விட ஒரு பெரிய வெள்ளம் வரும் இன்னைக்கு நான் சொல்றேன். அதற்கு தயார் நிலையில் இருங்கள் சென்னை மக்களே. என்ன தயார் நிலை? நீங்க ஒரு மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது, வெள்ளத்தால் பாதிப்பை தடுக்கலாம். You cannot prevent a flood, but you can prevent the damage caused by the flood.
இன்னொன்னு, இயற்கை கொடுத்த வரம், மழை என்பது இயற்கை கொடுத்த வரம். அதெல்லாம் ஒரு கடவுள், நம்ம கடவுள் அது மழையெல்லாம். ஆனா இப்ப இவங்க ரெண்டு கட்சியும் சேர்ந்து அதை மழை பெஞ்சாலே பயமா உங்களுக்கு பயத்தை உண்டாக்கிட்டாங்க. ஏதோ மழைனா வெள்ளம்னா ஏதோ சாபம்னு நினைச்சிட்டு இருக்க அந்த எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்கிட்டாங்க. ஐயோ மழையா, ஐயோ மழையா. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? அவ்வளோ மழை சென்னையில பெய்யுது. 95 விழுக்காடு மழை எங்க போகுது? கடலுக்கு போகுது. நம்ம ஆளுங்க அவ்வளவு புத்திசாலிங்க ரெண்டு கட்சியும். இருக்கிற மழையெல்லாம் கடல்ல விட்டுட்டு கடல்ல இருந்து மழை டீசாலினேஷன் பிளான்ட். இது ஒரு முட்டாள்தனம். உங்களுக்கு டீசாலினேஷன் பிளான்ட் எங்க இருக்கணும்? நீங்க துபாய், சவுதி அரேபியா, மழை பெய்யாத நாடுகளில் தான் கடல்ல இருந்து தண்ணி எடுப்பாங்க. ஆனா இங்க அவ்வளோ மழை பெய்யுது. இதுதான் இவங்களுடைய திட்டம், இவங்களுடைய சிந்தனை, இவங்களுடைய புத்தி, அவ்வளவுதான். இவங்களுக்கு தொலைநோக்கு சிந்தனை பார்வையே கிடையாது. இவங்க எல்லாம் அடுத்த தேர்தலை பத்தி கவலைப்படுறாங்க, நாங்க அடுத்த தலைமுறையை பத்தி கவலைப்படுறோம். அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். அதிமுக எடுத்துக்க, அவர் சொல்றார் என்னன்னு, நாங்க என்னமோ துரோகம் பண்ணிட்டோம், நாங்க எழுதி கொடுத்துட்டோம் எங்க கட்சி உங்ககிட்ட. என்ன துரோகம் பண்ண நாங்க? உங்களுக்கு தானே உயிர் கொடுத்தோம், ஒவ்வொரு முறையும் நாங்க உயிர் கொடுத்தோமே உங்களுக்கு. 96ல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போனாங்க. கட்சியே முடிஞ்சு போச்சு, கட்சியே அழிஞ்சிடுச்சு, ஜெயலலிதா அம்மையார் அரசியல முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன நிலையில 98ல நாங்க தானே முதல்ல உங்ககிட்ட வந்தோம், உங்களுக்கு உயிர் கொடுத்தோம், 30 தொகுதியை வெற்றி பெற்றீங்களே நீங்க. 2001ல இதுக்கப்புறம் முதலமைச்சராக ஆக மாட்டாங்க ஜெயலலிதா அம்மையார்னு சொன்ன நேரத்துல 2001ல நாங்க தானே உங்ககிட்ட வந்தோம், முதல்ல வந்தோம், முதல் முதல் வந்து வாசல்ல வெயிட் பண்ணிருந்தீங்களே. உங்க கூட சேர்ந்ததுக்கப்புறம் நீங்க மீண்டும் முதலமைச்சர் ஆனீங்கல்ல. 2009ல நாங்க மறுபடியும் வந்தோம், உங்க கூட வந்தோம். நீங்க 12 ஜெயிச்சீங்க, நாங்க ஒன்னும் ஜெயிக்க முடியலையே. எங்க ஓட்டு உங்களுக்கு போச்சு, உங்க ஓட்டு எங்களுக்கு வரலையே. எல்லாத்துக்கும் மேல 2019ல நாங்க மட்டும் இல்லைன்னா நீங்க 2 ஆண்டு கால முதலமைச்சர் இருந்திருக்க முடியுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களே? நாங்க மட்டும் இல்லைன்னா உங்க ஆட்சி தொடர்ந்து இருக்க முடியுமா? இல்ல, முடிஞ்சு போச்சு. அந்த நன்றி கொடுக்கணும் இல்லை உங்களுக்கு. நம்ம இவர் 10.5% கொடுத்துட்டாரா அதுக்காக நன்றி கடன். என்ன நீங்க 10.5% கொடுத்தீங்க நான் கேட்கறேன். மனசார கொடுத்தீங்களா? நீங்களா கொடுத்தீங்களா? நீங்களா முன்கு வந்து மனசார கொடுத்திருந்தனா உங்களுக்கு கோயில் கட்டும். ஆனா உங்க மனசும் இல்லை, கொடுக்குற எண்ணமும் இல்லை. நாங்க ஒரே நோக்கம், 44 ஆண்டு காலம் எங்கள் ஐயா அவர்கள் போராடி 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 சமூக நீதிக்காக போராடி ஒரே நாள்ல 21 உயிர்களை இழந்தோம். ஒரே நாள்ல இழந்தோம்.
நூற்றுக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்று சமூக நீதிக்காக நாங்கள் போராடி கொண்ட காலம். போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க வழி இல்லாம கொடுத்தீங்க. என்னைக்கு கொடுத்தீங்க? தேர்தல் 4 மணிக்கு அறிவிக்கிறாங்க. 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க. 1 மணிக்கு சட்டம் கொண்டு வர்றார். என்னன்னு, நீங்க இவ்வளவுதான் சீட்டு கொடுப்பேன் உங்களுக்கு, கையெழுத்து போட்டா நான் சட்டம் கொண்டு வரேன். எப்போ? 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க, 1 மணிக்கு சொல்றார். ஐயா சொல்லிட்டார், ஜி.கே. மணி. அப்போ ஜி.கே. மணி தலைவராக இருந்தார். ஜி.கே. மணி வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடு, சீட்டு கூட வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லு. இப்படிதான் கிடைச்சது இடஒதுக்கீடு. இவர் என்னமோ தூக்கி கொடுத்துட்டாரா? நீங்க உண்மையிலே கொடுத்திருந்தா ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்க கொடுத்திருக்கணும். எத்தனையோ போராட்டம் நடத்திய பிறகு நாங்க எத்தனையோ முறை உங்களை சந்திச்சேன், ஐயா சந்திச்சார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு கொடுங்க எவ்வளவு முறை சந்திச்சோம், ஒண்ணும் இல்லையே. சரி, நீங்க கொடுத்தேன்னு சொல்றீங்க, நீங்க கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க உயர்நீதிமன்றத்துல. அப்போ நீங்க கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணதுக்கு ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதை பத்தி பேசியிருக்கீங்களா? நீங்க சொல்றீங்களா 10.5% கொடுத்தேன் சட்டம் கொண்டு வந்தேன் சொன்னீங்கல்ல, அந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க உயர்நீதிமன்றத்தில். அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நாங்க கொண்டு வந்த சட்டத்தை மீண்டும் இப்ப இருக்கின்ற அரசு கொண்டு வர வேண்டும் என்று உங்க வாயில ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்குதா? சரி, நீங்க பேச மாட்டீங்க. உங்களை சார்ந்த 5 அமைச்சர்கள் இந்த சமுதாயத்துல இருந்தாங்கல்ல, அவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பேசிருக்கீங்களா நீங்க? நீங்க துரோகத்தை பத்தி நீங்க பேசாதீங்க. நாங்க எவ்வளவு பேர் பார்த்துட்டோம். நாங்க உழைப்பாளிகள், பாட்டாளிகள். எங்க நெத்தியிலே வேர்வை சிந்துகின்ற வர்க்கம் இந்த வர்க்கம், மக்களுக்காக உழைக்கின்ற வர்க்கம் இந்த வர்க்கம். எங்கள் உரிமைகளை மீட்டு தர வேண்டும். அதற்காகத்தான் எங்கள் ஐயா அவர்கள் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவங்க திமுக அண்ணா திமுக மாதிரி சொகுசா இருக்கிறவங்க நாங்க கிடையாது. அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள், மனதிலே வையுங்கள். திமுக நினைச்சு பாருங்கள், சென்னை மக்களே நினைச்சு பாருங்கள். இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்கள் உங்களுக்கு? என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வாரத்தில் நீட்டு ரத்து பண்ணுவோம், ஆயிடுச்சா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுடைய நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம். ஏன்னாம்மா இத்தனை அம்மாக்கள் வந்திருக்கீங்க, தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்க நகையை வச்சீங்க. எனக்கு தெரியும் தருமபுரி தொகுதியில பாவம் அந்த மக்கள்லாம் எவ்வளோ பெண்கள் நகை 5 பவுன் நகை என்னன்னு சொல்ல, 5 பவுன் நகையை அப்படியே தள்ளுபடி செய்வோம், அந்த பணமும் வந்துடும் நகையும் வந்துடும் சார். இவ்வளோ ஒரு ஏமாத்து வேலை. பாவம் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் பெண்கள் தாலியை வச்சாங்க, அது அப்படியே மூழ்கிடுச்சு, பேங்க்ல மூழ்கிடுச்சு, எவ்வளவு மீட்டெடுக்க முடியல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம். ஏதாவது ஒரு கல்வி கடன் ரத்து பண்ணாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் ரத்து பண்ணுவோம். ஏதாவது ஒரு விவசாயிக்கு ரத்து பண்ணாங்களா கடன்?
நாங்க ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் சொன்னாங்க. இது எங்களுடைய கோரிக்கை, பாட்டாளி கட்சி நீண்ட கால கோரிக்கை. மின் கணக்கெடுப்பு மாதம் மாதம் நடத்தணும். அப்படி மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினா 40 விழுக்காடு மின் கட்டணம் குறையும். ஆனா அதுக்கு மாறாக இன்னைக்கு கடந்த 2 ஆண்டு காலத்துல 3 முறை மின்சாரத்தை உயர்த்திருக்கிறார், கட்டணத்தை உயர்த்திருக்கிறார் 3 முறை. எவ்வளவு பெரிய துரோகம் இது. பத்திரப்பதிவு கட்டணம், வீட்டு வரி 3 மடங்கு உயர்த்திருக்கிறார். வீட்டு வரி, குடிநீர் வரி, எல்லாம் பால் விலை, எல்லா விலையும் ஏத்திட்டாங்க. சொல்றது வேற, செய்யறது வேற. ஏன்னா இங்க இருக்கின்ற அரசு ஊழியர்களை கேட்கிறேன், ஆசிரியர்களை கேட்கிறேன், வரிஞ்சி கட்டிட்டு போய் திமுக வாக்களிச்சீங்கல்ல போன முறை, ஜாக்டோ ஜியோன்னு சொல்றீங்க, என்னென்னமோ சொன்னீங்க. நீங்க வரிஞ்சி கட்டிட்டு போனீங்களே, எத்தனை லட்சம் பேர் நீங்க ஓட்டு போட்டீங்க அவருக்கு. என்னன்னு வாக்குறுதி கொடுத்தார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே, கொண்டு வந்தார்களா? இன்று இந்தியாவிலே 7 மாநிலங்களிலே பழைய ஓய்வூதிய திட்டம் வந்திருக்கிறது. 7 மாநிலங்கள் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்திருக்குதா? இல்லையே. ஏன்? இவங்களுக்கு மனசு இல்லை. ஏமாத்து, பித்தலாட்டம், ஏமாத்து, வாயை திறந்தா ஏமாத்து, ஏமாத்து, ஏமாத்து. 57 வருஷமா அவங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. வசனம் பேசி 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 ஏமாத்திட்டு. போதும், ஏமாந்தது போதும். விழித்தெழுங்கள் மக்களே, விழித்தெழுங்கள். குறிப்பாக சென்னை மக்கள் விழித்தெழுங்கள். நம்முடைய இயற்கை வளம்லாம் நாசம் பண்ணிட்டாங்க, ஏரி குளத்தை நாசம் பண்ணிட்டாங்க. எம்ஜிஆர் காலத்துல எத்தனையோ ஏரிகள் மூடினாங்க, இவர் கலைஞர் காலத்துல எத்தனையோ ஏரிகள் மூடினாங்க. இந்த ஏரிகள் இயற்கை கொடுத்த வரம். ஏரிகள்லாம் நம்ம பாதுகாக்கணும், குளங்கள்லாம் பாதுகாக்கணும். இப்ப எல்லாம் மூடிட்டாங்க. முகப்பேர் ஏரி திட்டம், என்ன திட்டம்? முகப்பேர் ஏரி திட்டம். ஏரியை மூடிட்டு வீடு கட்டுறது. இப்படி எல்லாம் எவ்வளவு திட்டங்கள் சுத்தி சென்னையை சுத்தி இருக்கு. ஏரி, குளங்கள், ஆறுகள், கூவம். நினைச்சு பாருங்க. 40 ஆண்டுகளுக்கு முன்பு கூவத்துல இருந்து தண்ணி எடுத்து கோவில்ல பூஜை பண்ணாங்க. 45 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு கிட்ட போக முடியுதா? கூவம் கிட்ட போக முடியுதா? காரணம் இந்த கூவம் அந்த கூவம் ரெண்டு கூவமும் சரி. அதெல்லாம் நான் அந்த அளவுக்கு நான் பேசக்கூடாது, ஏன்னா மனசுல நிறைய இருக்கு எனக்கு. இது தேர்தல் கூட்டம், இது முடிச்சோடனே இன்னொரு கூட்டம் இருக்குது. நான் விட்டா நான் 2 மணி நேரம் பேசுவேன். நான் எவ்வளவு மனசுல இருக்கு எனக்கு, அடக்கி வச்சிருக்கிறேன் நான். தேர்தல் முடிச்ச உடனே வினோஜோட வெற்றி விழாக்கு நான் வரேன். நான் அப்ப நான் நிறைய பேசுறேன், நான் நிறைய பேச வேண்டியதா இருக்கு, நிறைய பேசுறேன் நான். ஏன்னா இது முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். இரண்டு கட்சிகளும் மீது நம்பிக்கை மக்கள் இழந்து விட்டார்கள், முற்றிலும் இழந்து விட்டார்கள். வெறுப்பு வந்துருச்சு. இவங்க both the parties, ADMK and DMK, have lost their utility. அவருடைய தேவைகள் முடிஞ்சு போச்சு.
காலாவதி ஆயிடுச்சு. சும்மா இன்னும் காலாவதி. இந்த பழைய TV, black and white TV பார்த்துருக்கீங்களா? யாராவது பிளாக் அண்ட் ஒயிட் டிவி பயன்படுத்துறீங்களா? அவ்வளவுதான். இப்பதான் எல்இடி எல்சிடி என்னமோ வந்திருக்குது. அந்த எல்இடி எல்சிடி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த பழைய டிவி தான் டிஎம்கே ஏடிஎம்கே. முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் போடுங்க, தூக்கி போடுங்க, வேணாம். புதுசுக்கு மாறுங்க, புதுசுக்கு மாறுங்க. அதுதான் இந்த தேர்தல் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்திருக்கிறது. இந்த தேர்தல் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள், உங்களுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்துங்கள். போதும், பொறுத்தது போதும். சென்னை மக்களே, குறிப்பாக பெண்கள், போதும். உங்களை ஏமாத்தி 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 தேர்தல் நேரத்தில் 500 ரூபாய் கொடுப்பான். அந்த 500 ரூபாய் வச்சு என்ன பண்ண போவீங்க? 500 ரூபாய் வச்சுட்டு 5 வருஷம் குடும்பம் நடத்தலாமா? உங்க வீட்டுக்காரன் ஒரே வேலை, ஒரே வேலை, கடையை திறந்துட்டாங்க. நான் உலகத்துல எவ்வளோ நாடுகள் நான் போயிருக்கிறேன். ஆனா இந்த திமுக அரசு போன்று நான் ஒரு ஆட்சியை பார்த்ததில்லை. என்ன இலக்கு வச்சிருக்கிறான்? எதுக்கு? இந்த வருஷம், அதாவது கடந்த வருஷம் 44,000 கோடி தான் டாஸ்மாக் வருமானமா, அது இந்த வருஷத்துல 50,000 கோடியா ஏத்தணும். வந்துருச்சு, அவங்க இலக்கு வந்துருச்சு. ஆனா அடுத்த வருஷம் 55,000 கோடி டாஸ்மார்க் விற்பனை நடக்கணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்கிறான் பாரு. ஐயோ, எப்படிடா அது? நீ கல்வியில இலக்கு வை, சுகாதாரத்துக்கு இலக்கு வை, விவசாய வேளாண் துறைக்கு இலக்கு வை, உற்பத்திக்கு இலக்கு வை, வேலை வாய்ப்புக்கு இலக்கு வை, சாராயத்துக்கு இலக்கு வைக்கிறிய. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். நல்ல ஆட்சி, அந்த மாற்றம் உங்களால் நிச்சயமாக வரும், வர வைப்போம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் சபதம் ஏற்போம். இதோ நிற்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் வினோஜ் செல்வம் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.